உணவு கொடுக்கும் சத்திரங்கள், கோயில்கள் கட்டுவதை விட கல்வி கொடுப்பதே தலை சிறந்த அறம் என்று பாடிய போது பாரதிக்கு தெரியாது. அன்ன சத்திரம் கட்டி ஆலயப்பணி செய்து அறிவும் புகட்டும் ஒரு பெருமகன் எங்கள் Erode மண்ணின் மைந்தன் Aatral Ashok Kumar வருவார் என்று. சமூகத்தின் வளர்ச்சியில் ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்கிறது என்ற எண்ணத்தில் ஆற்றல் ஃபவுண்டேஷனை தொடங்கினார் திரு ashokkumar.
ஒரு நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் பலனடையும் வகையில் 10 ரூபாய்க்கு உணவளிக்கும் ஆற்றல் உணவகமும், 10 ரூபாய்க்கு தரமான சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனையும் ஆற்றல் அசோக்குமாரின் சிந்தனையில் உதித்த மற்ற நன்முத்துகள். மகளிர் நலன் சமூகத்தின் தவிர்க்க முடியாத அங்கம் என்பதை உணர்ந்த Aatral Ashok Kumar அவர்கள் 150 மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த 1800க்கும் மேற்பட்ட பெண்களை ஓரிடத்தில் திரட்டி வீரமங்கை வேலு நாச்சியார் பெயரில் விருதும் கொடுத்தார்.
Erode நாடாளுமன்ற தொகுதியில் 2 லட்சத்திற்கும் மேல் மக்கள் பயனடைந்துள்ளனர். மேலும் பல லட்சம் மக்கள் பயனடைய உள்ளனர். மக்கள் நலன், மாணவர் நலன், சமூகத்தின் எதிர்காலம் என்பதையே சிந்தித்துக் கொண்டிருக்கும் Aatral Ashok Kumar அவர்களின் நெஞ்சை விருதுகளால் அலங்கரித்தன. டைம்ஸ் குழுமம் வழங்கிய சிறந்த சர்வதேச பள்ளிகள் விருது 2017ஆம் ஆண்டு தொடங்கி 2021ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து 5 முறை வழங்கப்பட்டது. 2020இல் Entrepreneur of the Year விருது, ஃபோர்ப்ஸ் இந்தியா நிறுவனத்தால் ஹை பெர்ஃபார்மிங் ஹியூமன் அசெட் விருதும், 2021ஆம் ஆண்டு இந்திய சாதனையாளர் மன்றத்திலிருந்து இந்திய சாதனையாளர் விருது, விஷனரி லீடர் விருது, 2021இல் சிறந்த கிராமப்புற கல்வி மேம்பாடு மற்றும் சேவைக்கான விருது விகடனால் வழங்கப்பெற்று, 2022ஆம் ஆண்டு சமூக சேவையை பாராட்டி சேவை ரத்னா விருதும், 2023ஆம் ஆண்டு 293வது மதுரை ஆதீனம் கோயில் விருது வழங்கி கௌரவித்தார். நாளுக்கு நாள் மெருகேறி வரும் Aatral Ashok Kumar அவர்களின் சமூக சேவையால் இன்னும் பல விருதுகள் அவர் வசம் வந்து தங்களுக்கு சிறப்பு சேர்க்க காத்திருக்கின்றன என்பதில் எந்த ஐயமும் இல்லை. Aatral Ashok Kumar அவர்களின் ஆற்றல் இன்னும் அதிகரிக்கட்டும். அவர்தம் சமூக சேவையால் சமூகமும் ஆற்றல் பெறட்டும்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தந்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.